வரும் நாடாளுமன்ற தேர்தலில் MathiyaChennai தொகுதியில் நண்பர் SDPI கட்சியின் தலைவர் திரு தெஹ்லான் பாகவி அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியோடு சேர்ந்து போட்டியிடுகிறார். கடந்த பல ஆண்டுகளாக எங்களோடு பல்வேறு போராட்டங்களில் தோளோடு தோள் நின்றவர். நாங்கள் முதல் முதலாக அவர்களை சந்தித்தது 2009 2010 காலகட்டங்களில் மரபணு மாற்றப்பட்ட கத்திரிக்காய்க்கு எதிராக பூவுலகின் நண்பர்கள் ஒருங்கிணைத்த போராட்டத்தில் அவரை சந்தித்திருக்கிறோம். அதன் பிறகு கூடங்குளத்துக்கு எதிராக போராட்டங்கள், ஸ்டெர்லைட், நியூட்ரினோ, எட்டு வழிச்சாலை, மீத்தேன் ஹைட்ரோகார்பன், கல்பாக்கம் என தமிழ் மக்களின் வாழ்வாதாரங்களை பாதிக்கக்கூடிய அனைத்து திட்டங்களிலும் அனைத்து போராட்டங்களிலும் மக்களோடு மக்களாக நின்றவர். பல்வேறு சுற்றுச்சூழல் செயல்பாட்டாளர்கள் மிரட்டப்பட்டு கைது செய்யப்பட்ட போது எங்களோடு தோளோடு தோள் நின்றவர். தமிழகத்தில் இடம்பெறக்கூடிய பல்வேறு மனித உரிமைகள் மீறல்களை தட்டி கேட்பவர், போராட்டங்களை முன்னெடுப்பவர், பல மனித உரிமை செயல்பாட்டாளர்களுடன் சேர்ந்து செயல்படுபவர். இன்றைக்கு ஆளும் அரசுக்கு அவர்கள் கொண்டு வரக்கூடிய ஒற்றைத்தன்மை கொண்ட ஒரு விஷயத்துக்கு எதிராக தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டு வருபவர். அது சென்னை ஆனாலும் சரி, இடிந்தகரை ஆனாலும் சரி, தேனி பொட்டிபுரம் ஆனாலும் சரி, தஞ்சாவூர் நாகப்பட்டினம் ஆனாலும் சரி, எங்கே இருந்தாலும் எங்களோடு போராட்ட களத்தில் நேரடியாக வந்து கலந்து கொள்பவர். நான் அவரை பலமுறை பார்த்து கேட்டிருக்கிறேன், எப்படி இவ்வாறு உங்களால் பல்வேறு இடங்களுக்கு பயணம் செய்து மக்களை சந்தித்து பிரச்சாரங்களை மேற்கொள்ள முடிகிறது என்று கேட்டுக்கிறேன். அவர் எதற்கும் அஞ்சாமல் துணிவோடு ஆளும் அரசுகளை எதிர்த்து நின்று கேள்வி கேட்டவர். அவர் நாடாளுமன்றம் செல்வது என்பது நிச்சயமாக எங்களை போன்றவர்களுக்கு, குறிப்பாக தமிழகத்தின் வாழ்வாதாரங்களை பாதிக்கக்கூடிய திட்டங்களால் பாதிக்கக்கூடிய மக்களுக்கு அவர்களின் குரலாக அவர் ஒலிப்பார் என்று நாங்கள் நம்புகிறோம். அவர் வெற்றி பெற்று செல்வதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.